சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி தொகுதியின் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏவா இருக்கிற ramachandran தொடர்பான வழக்குல சாட்சி சொல்ல வராத நீதிபதிக்கே பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி ஒன்றியம் நாகமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர் என் சி ராமன். அதிமுகவை சேர்ந்த இவர் தளி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக இருந்தார். அரசியல் காரணங்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு என் சி ராமன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலையில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ramachandran, அவரோட அண்ணன் varatharajan இவங்க மேல குற்றம் சாட்டப்பட்டுச்சு. இது சம்பந்தமா கெலமங்கலம் போலீசார் விசாரணை செஞ்சு ramachandran உள்ளிட்டோர் மேல வழக்கு பதிவு பண்ணாங்க. இந்த வழக்குல கொலை செய்யப்பட்ட ராமனோட தம்பி என் சி nchandrasekaran கொலையை நேரில் பார்த்த சாட்சியா சேர்க்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி அன்னைக்கு மதியம் பன்னெண்டு நாற்பது மணிக்கு ஓசூர் பேருந்து நிலையத்திலிருந்து பெங்களூருக்கு பேருந்து ஏற போன nchandrasekaran மேல கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. ஓசூர் பேருந்து நிலையத்துல படுகாயம் அடைஞ்சு கிடந்த nchandrasekaranஐ அவரோட மனைவி சரசம்மாள் மற்றும் தம்பி ஜெய்சங்கர் இவங்க ரெண்டு பேரும் ஓசூர் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிச்சாங்க. இது சம்பந்தமா வழக்கு பதிவு செய்த ஓசூர் நகர காவல் ஆய்வாளராக இருந்த ராமதாஸ் சிகிச்சையில் இருந்த nchandrasekaran கிட்ட விசாரணை பண்ணார். மருத்துவர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில nchandrasekaran Hosur இரண்டாவது குற்றவியல் நடுவர் எஸ் முத்துராஜு கிட்ட மரண வாக்குமூலம் கொடுத்தார். அந்த வாக்குமூலத்துல thali ramachandran மற்றும் அவரோட அண்ணன் varatharajan இவங்க ரெண்டு பேர் தான் தன்னை சரமாரியா தாக்கியதா சொல்லியிருந்தார். இதையடுத்து உயர் சிகிச்சைக்காக பெங்களூர் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அடுத்த ஓரிரு நாட்களுக்கு அப்புறமா nchandrasekaran சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிட்டார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை மேற்கொண்ட ஓசூர் நகர காவல் நிலைய ஆய்வாளர், ஓசூர் டிஎஸ்பி இவங்க ரெண்டு பேரும் nchandrasekhar கொடுத்த வாக்குமூலத்தின்படி திம்மே கவுடுவின் மகன் ramachandranஐ குற்றவாளியா சேர்த்தாங்க. இந்த நேரத்துல அதே ஊரை சேர்ந்த மரப்பா மகன் ramachandran Tiruvannamalai நீதிமன்றத்துல சரணடைஞ்சார். இந்த வழக்கு விசாரிச்ச ஓசூர் நகர போலீசார் திம்மே கவுடு மகன் ramachandranக்கு பதிலா மாரப்பா மகன் ramachandranஐ குற்றவாளியா வழக்குல சேர்த்து அவரு கைது செய்து வழக்கு பதிவு பண்ணாங்க. இதுக்கிடையில தளி தொகுதி எம்எல்ஏவாவும் ஆகிட்ட ramachandran அவரோட அண்ணன் varatharajan தலைமையிலான குழுவினர் அந்த பகுதியில தொடர்ந்து பல பேர் வெட்டி படுகொலை செஞ்சுட்டு வந்ததா குற்றச்சாட்டு எழுந்துச்சு. தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்ட பெரியார் திராவிட கழக மாவட்ட அமைப்பாளர் பழனி அப்படிங்கிற பழனிசாமி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ramachandran மற்றும் varatharajan குழுவினரால படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில திராவிடர் விடுதலை கழகத்தோட தலைவர் kolathurmani Chennai உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்ணார். அதுல இந்த கொலை வழக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றத்துல நடத்தக்கூடாது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறை அலுவலர்கள் பல பேரும் தளி எம்எல்ஏவா இருக்கிற ramachandranக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்காங்க, இங்க வழக்கு விசாரணை நடக்கிறப்ப சாட்சிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுது அப்படின்னு தெரிவிச்சிருந்தார். இந்த மனுவை ஏற்ற உயர்நீதிமன்றம் Thali M L A ramachandran மீதான கொலை வழக்கு விவரங்கள் எல்லாத்தையுமே வாங்கி பார்வையிட்டுச்சு. அதுல காவல்துறையினர் விசாரணை செஞ்சதுல சாட்சியங்களை பதிவு செஞ்சு வழக்கு விசாரணை செஞ்ச வகையில பல குளறுபடிகள் நடந்தது தெரிய வந்துச்சு. இதையடுத்து சாட்சி சந்திரசேகரன் கொல்லப்பட்ட வழக்கை கிருஷ்ணகிரி மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் மறு விசாரணை செய்யணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. இந்த வழக்கை மறு விசாரணை செஞ்ச கிருஷ்ணகிரி மாவட்ட குற்றப்பிரிவு துணை கண்காணிப்பாளர் சுந்தரம் தளி சட்டமன்ற உறுப்பினரான ராமச்சந்திரனை சந்திரசேகரன் கொலை வழக்குல சேர்க்கப்படுறதுக்கு பதிலாக மாரப்பா மகன் ராமச்சந்திரன் சேர்க்கப்பட்டு அவரு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டதை உறுதி பண்ணார். இதையடுத்து ஆள்மாறாட்டம் செய்ததா அப்போதைய ஓசூர் காவல் ஆய்வாளர் ராமதாஸ் மற்றும் ஓசூர் உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பழனி இவங்க ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சார். சந்திரசேகரன் கொலை வழக்குல காவல் ஆய்வாளர் மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர் இரண்டு பேரையுமே குற்றவாளியா சேர்த்து கிருஷ்ணகிரி மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சார். இந்த நிலையில தளி ராமச்சந்திரனுக்கு எதிராக kolathurmani உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செஞ்சார். அதுல தளி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ராமச்சந்திரன் மீதான வழக்குகளை கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நடத்தக்கூடாது, மாவட்டத்துல உள்ள காவல்துறை அலுவலகத்துல பெரும்பாலும் ராமச்சந்திரனுக்கு ஆதரவா செயல்படுறாங்க, நீதிமன்றத்துல சாட்சி சொல்ல வர்ற சாட்சிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை வழக்குல அரசு சாட்சியா உள்ளவரையே கொலை பண்றாங்க அப்படிங்கிற காரணங்களை முன் வச்சு எம்எல்ஏ ராமச்சந்திரன் மீதான வழக்குகளை வேறு மாவட்ட சிறப்பு நீதிமன்றங்களுக்கு மாத்தணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருந்தார். இதை தொடர்ந்து Thali M L A ramachandran மீதான மூன்று கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்குகளை சேலம் மாவட்ட முதன்மை அமர்வு மற்றும் எம்எல்ஏ எம்பிக்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. சாட்சி சந்திரசேகரன் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு கடந்த ஆண்டு சேலம் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்குனுச்சு. கடந்த பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப ஓசூர் இரண்டாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதியா இருந்த எஸ் முத்துராஜ் சாட்சி சந்திரசேகர் கொடுத்த மரண வாக்குமூலம் குறித்து சாட்சியம் அளித்தார். இந்த வழக்குல குற்றவியல் நடைமுறை சட்டம் நூற்று அறுபத்தி நான்கு பிரிவின் கீழே சாட்சிகளோட வாக்குமூலத்தை பதிவு செஞ்ச ஓசூர் விரைவு நீதிமன்ற நீதிபதி குமரவர்மன் கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி சேலம் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்துல சாட்சியம் அளித்தார். இதே போல தேன்கனிக்கோட்டை உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவராக இருந்து சாட்சிகள் கிட்ட நூற்று அறுபத்தி நான்கு பிரிவின் கீழ் வாக்குமூலம் பதிவு செஞ்சிருந்த அப்போதைய நீதிபதி பி வி சாவித்ரி மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ஆஜராகி சேலம் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்துல சாட்சியம் அளிக்க அழைப்பாணை அனுப்பப்பட்டிருந்துச்சு. ஆனா மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அவர் நீதிமன்றத்துக்கு வராததால நேற்று, அதாவது எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு சேலம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சியம் சொல்லணும்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா நேத்தும் நீதிபதி பி வி சாவித்ரி நீதிமன்றத்துக்கு வரல. இதனால அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்ட நீதிபதி சுமதி இந்த வழக்கு விசாரணையை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்தி வச்சார். தெலுங்கு சினிமாவையே மிஞ்சிற திருப்பங்களோட இந்த வழக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.